Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 15 இறைவார்த்தை 8. இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றது. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறதற்காய் உமக்கு நன்றி. கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்கு நன்றி. புதிய விடியலை கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி. இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றது. ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் எப்படிப்பட்ட மனநிலையில் நாம் இருக்கோம் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு ஆணித்தனமாக வெளிப்படுத்துகிறது. உதட்டினால் நம் கடவுளை போற்றி புகழுகிறோம், ஆனால் நம்ம உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவரை விட்டு தூரமாக இருக்கான். இப்போ இந்த வார்த்தையை சொல்வது உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியும். நம்முடைய மனநிலை, நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நமக்கு தெரியும், அது கடவுளுக்கும் தெரியும். அதனால்தான் இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார். உதட்டினால் என்னை போற்றுகிறார்கள், ஆனால் அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்குன்னு சொல்லியிருக்கார். இப்போ பாருங்க, நம்ம ஆண்டவரை விட்டு தள்ளிதான் இருக்கோம், தள்ளிதான் இருக்கோம். நம்ம முழு இதயத்தோட, முழு ஆன்மாவோட, முழு பலத்தோட நம்ம ஆண்டவரை தேடுறோமானா நிச்சயமாக கிடையாது. நமக்கு ஒரு துன்பம் வரும்போது, சோதனை வரும்போது, கஷ்டம் வரும்போது மட்டும்தான் நம்ம ஆண்டவரை தேடி ஓடுறோம். நம்ம இருக்கிற நிலைமையில இந்த நமக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஆண்டவரை மறந்து விடுகிறோம். நம்ம கொடுக்க பொண்ணு, பொருள், செல்வம், வீடு, வாசல் எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அதை வைத்து கொண்டு நாம் உல்லாசமாய் வாழ நம்ம ஆயத்தமாகிறோம். நம்ம அந்த பணத்தை எப்படி செலவு செய்கிறது, எப்படி அதை பயன்படுத்துகிறது, நம்ம எப்படி வாழலான்றதை நம்முடைய வாழ்க்கை அதிக அதிகமாக இன்னும் பணம் சம்பாதிக்கிறோன்ற அந்த மனநிலையில தான் நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையே. ஆண்டவரை நம்ம என்ன செய்கிறோம்? மறந்து விடுகிறோம். பாருங்க, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 19 இறைவார்த்தை 16 ஒரு ஆண்டவரை பின்பற்ற ஒரு இளைஞர், செல்வரான ஒரு இளைஞரை பற்றி இந்த வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. அந்த இளைஞர் சொல்கிறாரு, நான் நிலைவாழ்வு பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுக்கிட்ட கேட்குறாங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? இந்த 10 கட்டளைகளை நீ கடைபிடிச்சிரு, கடைபிடித்தால் நிச்சயமாக நிலைவாழ்வு உனக்கு கிடைக்கும்னு சொல்கிறார். அப்பா அந்த இளைஞர் சொல்கிறார், நான் வந்து நிலைவாழ்வு 10 கட்டளைகளை நான் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் நான் அதிகமாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோன்னா, அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? நீ நிறைவுள்ளவராக விரும்பினால் நீ போய் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, அப்போ விண்ணகத்தில் நீ செல்வராய் இருப்பீர், பின்பு என்னை வந்து பின்பற்று அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது அந்த செல்வருடைய முகம் எப்படி இருந்ததாம்? முக வருத்தத்தோடு அவர் என்ன பண்ணாராம்? போயிட்டாராம். அதுக்கப்புறம் அதை பற்றியே பேசலையாம். அப்போ நம்ம மனுஷனுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, நமக்கு செல்வம் மட்டும்தான் வாழ்க்கையில் முக்கியம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு செல்வத்தை கொடுப்பவர் ஆண்டவர் தான். அப்போ அந்த ஆண்டவரை தேடும்போது தான் நமக்கு பொன், பொருள், செல்வம் எல்லாமே கிடைக்கும். அந்த சாலமோன் வந்து எனக்கு பொண்ணு வேணாம், பொருள் வேணாம், செல்வம் வேணாம், எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு கேட்டார். அப்போ இந்த உலகத்தை ஆளக்கூடிய அந்த ஞானத்தை கொடுத்தார். அது கொடுக்கும்போது என்னென்னா அந்த செல்வம் எல்லாமே சேர்ந்து அவருக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டது. அப்போ நம்ம ஆண்டவரை தேடணும், உள்ளத்தால் தேடணும். நம்ம உதட்டால் நம்ம தேடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. முழு இதயத்தோட, முழு ஆன்மாவோட, முழு ஆற்றலோட, பலனோட ஆண்டவரை நம்ம தேடும்போது நிச்சயமாக நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் இந்த நாளில் கொடுப்பார். அதற்காக ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உம்மை உதட்டால் மட்டும் அல்ல தகப்பனே, உள்ளத்தால் தேடக்கூடிய பிள்ளைகளாக ஆண்டவரே நீர் எங்களை மாற்றப் போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நீர் படைத்த இந்த பிள்ளைகள் உமக்காக வாழ எங்களை நீர் பெயர் சொல்லி அழைத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.